வணக்கம் மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காற்று மற்றும் புயல் மழைக்கு சாயாத மூன்று நெல் ரகங்களை பத்தி தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா குறுவை பட்டத்திலும் சம்பா பட்டத்திலும் ஷார்ட் டூரேஷன் வெரைட்டி எந்த நெல் ரகம் சாயும் எந்த நெல் ரகம் சாயாதுன்னு சொல்லிட்டு தெரியாம நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா கண்ட நெல் ரகத்தெல்லாம் நடவு செஞ்சுறாங்க. அதனால பாத்தீங்கன்னா அந்த நெல் ரகம் எல்லாமே கீழே படுத்துருது, கீழே படுத்து ரொம்பவே முளைச்சு ரொம்பவே டேமேஜா இருக்குது. ஸோ இந்த பருவங்கள் நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனையை எதிர்கொண்டிருக்காங்க. ஸோ அதுல இருந்து தீர்வு தரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க இந்த மாதிரியான நெல் ரகங்களை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க நெல் வயல் பாத்தீங்கன்னா கீழே சாயாது, நிலையா நிற்கும். அதனால பாத்தீங்கன்னா நீங்க மகசூலும் நல்லா எடுக்கலாம். உங்களுக்கு எந்த வித பயிர் சேதாரமும் ஏற்படாது. வைக்கோல் மட்டும் தான் உங்களால காத்த முடியாது, நெல்மணிகள் எல்லாத்தையுமே உங்களால காப்பாத்திட முடியும். ஸோ அதற்கான ஃபுல் வீடியோ தான் அது, ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நுஸ்வீட் சீட்ஸோட ஸ்ரீ என்பி நானூத்தி ஐந்துன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி நாற்பது நாட்குள்ள அறுவடைக்கு வந்துடும். இந்த நெல் ரகத்தை நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா பின் சம்பா குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் பரப்பு உள்ள உள்ள நிலத்தை நீங்க நடவு செஞ்சிடலாம். மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பத்தைந்து மூட்டையில இருந்து நாற்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்க அதிகபட்சமா மகசூல் எடுக்கலாங்க. காற்று மற்றும் புயல் மழைக்கு சாயாத ஒரு நெல் ரகமா இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் முதல் நூத்தி பத்து சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ஒரு குட்டையான அமைப்பை தாங்க பெற்றிருக்குது. தானிய வகை அப்படின்னு பாத்தீங்கன்னா குட்டையான மெல்லிய தானிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. சோ நெல் ரகம் பாத்தீங்கன்னா இது சன்ன நெல் ரகம் தாங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவுல இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு முப்பது நாட்குள்ள நீங்க நடவு செஞ்சிடலாம். இயந்திர நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்து விட்டு இருபத்தி ரெண்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. நோய் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலைப்புள்ளி நோய், குலை நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகங்க. பூச்சி தாக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புகையான் குருத்து பூச்சி, இலை சுருட்டுக்கு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ என்பி நானூத்தி ஐந்துன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. தாராளமா இந்த நெல் ரகத்தை நீங்க குறுவையிலும் சம்பாயிலும் பயிர் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா வித சேதத்திலிருந்து நீங்க வெளியே வந்துடலாம்.
இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிபிடி, அதாவது ஆந்திரா பொன்னின்னு சொல்லுவாங்க. பிபிடி ஐம்பத்தி ரெண்டு ஜீரோ நான்கு. இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு நாள்ல இருந்து நூத்தி ஐம்பத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வரும். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா பின் சம்பா குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்குங்க. விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பத்தைந்து மூட்டையில இருந்து நாற்பது மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாங்க. காற்று மழை மற்றும் புயல் மழைக்கு சாயாத ஒரு நெல் ரகங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டரை அடியில இருந்து ஒரு மூணு அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்குங்க. தானிய அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா குட்டையான மெல்லிய தானிய அமைப்பு தாங்க இந்த நெல் ரகம் கொண்டு இருக்கு. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறு ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்குமே விற்குங்க. ஒரு நெல்கதிர்ல எவ்வளவு நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பதுல இருந்து இருநூத்தி எழுபது நெல்மணிகள் வரைக்குமே இருக்குங்க. இந்த நெல் ரகத்தை நடவு செய்வது அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா நாத்தி விட்டு இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு முப்பது நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சிடணும். இதுவே இயந்திர நடவு செய்யற விவசாயிகள் இருபத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு இருபத்தெட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு போட்டுருங்க. இந்த நெல் ரகத்தோட நோய் எதிர்ப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இலைப்புள்ளி நோய், குலை நோய், இலைக்கருகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகங்க. பூச்சி தாக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா புகையான், குருத்து பூச்சி, இலை சுருட்டுக்கு இவை அனைத்துக்குமே ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம். ஸோ கண்டிப்பா இது எல்லாமே முழுமையாக எதிர்கொள்ளுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ சிறிதளவு எதிர்கொள்ளும். நீங்க ஒரு மருந்து அடிச்சு சீக்கிரமா கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஸோ நோய் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு கொஞ்சம் பேலன்ஸ்டா தான் தாக்கும். ஸோ பாத்துக்குங்க. முதலாவதா இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரித்திகா எஸ் என் எம் ஐநூத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி இருபது நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா பின் சம்பா குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா சூட்டபிளா இருக்கும். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாங்க. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா முப்பது மூட்டையில இருந்து அதிகபட்சமா நீங்க நாற்பது மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாம். காற்று மற்றும் புயல் மழைக்கு தாங்கும் திறன் பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்குங்க. இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா காற்று மழைக்கு சாயவே சாயாது. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஐந்து சென்டிமீட்டர் முதல் நூத்தி இருபது சென்டிமீட்டர் வரை உயரம் வளரக்கூடியது. தானிய அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா நீண்ட மெல்லிய தானிய அமைப்பு கொண்டுள்ளதுங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா ஒரு ஆயிரத்தி எழுநூறு ரூபாயும் அதிகபட்சமா நீங்க ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். இதில் உள்ள நெல்கதிரில் உள்ள நெல்மணிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி எண்பது நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகத்தை நீங்க கை நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா இருபத்தி ரெண்டு நாள்ல இருந்து இருபத்தி எட்டு நாளுக்குள்ள நீங்க நடவு செஞ்சணும் நாத்து விட்டு. சோ இயந்திர நடவு செய்யற விவசாயிகள் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க நடவு போட்டுருங்க.
நோய் எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைப்புள்ளி நோய், குலை நோய், இலைக்கருகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம பூச்சி தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையான் குருத்து பூச்சிக்கு இலை சுருட்டுக்கும் மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரித்திகா எஸ்என்எம் ஐநூத்தி ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா காற்று மழைக்கு சாயவே சாயாது. நம்ம சொல்லியிருக்கிற மூன்று நெல் ரகமே சாயவே சாயாதுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பான அம்சங்கள் பெற்ற ஒரு நெல் ரகம் தாங்க. ஸோ கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை குறுவையிலும் சம்பாவிலும் நீங்க பயிர் பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய விவசாயிகளோட கதறல் என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சமீப காலமா மழை பாத்தீங்கன்னா அதிகமா தாக்கம் இருக்கிறதால நிறைய நெல் வயல் கீழே படுத்து ரொம்பவே சேதாரமானிருச்சு. ஸோ செலவு பண்ண காசு கூட எடுக்க முடியாத அளவுக்கு பாத்தீங்கன்னா கடன் வாங்கி தான் நிறைய விவசாயிகள் பயிர் பண்றாங்க. ஸோ அப்படி பண்ற நம்ம கரெக்டான நெல் ரகத்தை நம்ம தேர்வு செஞ்சு பயிர் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இயற்கை சீற்றத்துல இருந்து தப்பிச்சுக்கலாம். ஸோ அதற்காக தான் நானும் ரொம்பவே போராடிட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பா இந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம வீடியோவை லைக் போடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்தா மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye, tata.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.